வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் முத்து. இந்த வீடியோவில் நாம் மொபைல் ஃபோன்ஸ் பிளாஸ்ட் ஆகிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ மொபைல் ஃபோன் எதனால் வெடிக்குது அப்படிங்கிறத விட வெடித்த மொபைல் ஃபோனோட லிஸ்ட் எடுத்து பார்க்கலான்னு சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா அதுக்கு கூகுளில் எக்கச்சக்கமான ஃபோன்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. இமேஜஸும் நிறையா இருக்குது, லிங்க்கும் நிறையா இருக்குது. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கனாலும் எக்கச்சக்கமாக இருக்குது. பட் வெடிக்கிறதுக்கான காரணங்கள் இதுதான் அப்படிங்கிறத கரெக்டாக யாரும் சொல்ல மாட்றாங்க. ஸோ வெடித்ததுக்கப்புறமும் இதனால தான் வெடிச்சிருக்கும் அப்படிங்கிறதையும் கன்ஃபார்மாக யாரும் சொல்ல மாட்றாங்க. மேபி ஒரு சில பிராண்டில் மட்டும் கிடையாது, எல்லா பிராண்ட்லேயுமே மொபைல்ஸ் வந்து வெடிச்சிட்டு தான் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் விசிபிளாக பார்க்குறது எல்லாமே ஆல்ரெடி பிளாஸ்டான மொபைல்ஸ் தான். ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் இந்த பர்டிகுலர் மொபைல்ஸ் தான் வந்து வெடிக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஸோ எந்த மொபைல் வேணாலும் வெடிக்கும் அப்படிங்கிறதுனால தான் இங்கே போட்டிருக்காங்க. ஸோ பர்டிகுலராக இந்த ஒரு மொபைல் தான் வெடிக்கும், இந்த பிராண்ட் மொபைல்ஸ் தான் வெடிக்கும் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. ஸோ பிரச்சனை இருக்கக்கூடிய மொபைல்ஸ் எதுவாக இருந்தாலும் மேபி வெடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அதே மாதிரி பாப்புலரான பிராண்ட்ஸ் எல்லாமே வந்து வெடிக்காதா அப்படிங்கிறதுக்கும் ரீசன் இதில் நம்ம பார்த்துருவோம். ஸோ எப்படி அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம வெடித்ததெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக போட்டிருக்காங்க. ஸோ விவோ மொபைல்லேருந்து ஓப்போ, ரெட்மி, ஓப்போவோடைய சப் பிராண்ட் தான் ரெட்மி, அண்டு ஒன் ப்ளஸோடைய சப் பிராண்டு தான் வந்து உங்களுக்கு நாடு சீரியஸு, அண்ட் ஆல்சோ ரெட்மியோட சப் பிராண்டு தான் போக்கோ. ஓகே, இப்போ நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். அதாவது மொபைல் மட்டும்தான் வெடிக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொபைல் மட்டும் வெடிக்கிறது கிடையாது, மொபைல் மட்டும் இல்லை எரியறது கிடையாது. ஸோ மொபைல் தவிர இப்போ பைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடு ரோட்டில் பற்றிக்கிட்டு எரியுது. அதுவும் வந்து ஒரு சில பிராண்ட் பைக்கெலாம் வந்து பற்றிக்கிட்டு எரியறதா நியூஸ்லேயே நிறையா போட்டிருப்பாங்க. இருந்தாலும் அந்த பிராண்ட் பைக்கெலாம் திரும்பவும் சேல்ஸில் தான் இருந்துகிட்ருக்கு. அதே மாதிரி காரும் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான கார் பார்த்திங்கன்னா அடிக்கடி நியூஸில் பார்க்குறீங்க, காரும் பற்றிக்கிட்டு எரியுது, பஸ்ஸும் எரியிற மாதிரி காமிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஏசியும் வந்து வெடிக்கிறத நிறையா பார்த்துருக்கோம், நிறையா பேர் உயிரிழப்பும் ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி வெடிக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸ் தான் வந்து வெடிக்கிற மாதிரி போட்டிருப்பாங்க. வெடிக்கிறதோ இல்லை எரியறதோ ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது. ஸோ அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறத டீட்டெயில்டாக யாரும் வந்து டீட்டெயில்டாக போட்ட மாதிரி தெரியல. அப்படியே போட்டாலும் அந்த டைமுக்கு எல்லாம் ஹைப்பை க்ரியேட் பண்ணுற மாதிரி வேணால் பரபரப்பாக போடுறாங்களே தவிர உண்மையான கருத்துக்களை அதிகமாக ஷேர் பண்ணுற மாதிரி தெரியல. ஸோ இப்போ அடுத்த பாயிண்ட்டுக்கு வருவோம். மொபைல் வெடிக்கிற மாதிரியே மொபைலில் பார்த்தீங்கன்னா போர்டு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்டிகுலர் மொபைல் மட்டும் அதிகமாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன பிராண்ட்னா போக்கோ. ஸோ அந்த போக்கோவில் மட்டும்தான் இந்த போர்டு பிரச்சனை வருதா, இல்லை போக்கோ மட்டும்தான் வெடிக்குதா, போக்கோ மட்டும்தான் எரியுதான்னு கேட்டிங்கன்னா, நம்ம இப்போ விசிபிளாக இவ்வளோ நேரம் பார்த்ததில் என்னென்ன பிராண்ட்ஸ்லாம் வந்து பிளாஸ்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத நீங்களே பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் போக்கோ மட்டும்தான் வெடிக்குதுன்னு சொல்ல முடியாது, எல்லா மொபைல்ஸுமே வெடிக்கிற மாதிரி தான் போட்டிருக்காங்க.
ஸோ இந்த போர்டு பிரச்சனைக்காகவே இந்த பர்டிகுலர் மொபைல் Poco X6 Pro 5G மொபைலை நான் என்னுடைய ப்ரைமரி மொபைலாக செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் வாங்கி யூஸ் பண்ணி செக் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வரைக்கும் எனக்கு எந்த இஷ்யூஸும் கிடையாது. எனக்கு ஒரு ப்ரீமியமான ஒரு மொபைல் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங் தான் இருக்குது. ஸோ நான் வாங்கின ஃபஸ்ட்டு போக்கோ மொபைல், அதான் நான் வாங்குறதுக்காக யூஸ் பண்ணுறதுக்காக வாங்கின ஃபஸ்ட்டு போக்கோ மொபைல் பார்த்திங்கன்னா Poco X6 Pro. பல நண்பர்களுக்கு இந்த போக்கோ பிராண்ட்ஸ் நான் வாங்கி கொடுத்துருக்கேன். இப்போ வரைக்கும் நான் வாங்கி கொடுத்த எல்லாருமே நல்லா இருக்குன்னு தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பர்டிகுலர் மொபைல் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஒரு சில நண்பர்களுக்கு வந்து ஒரு சில மொபைல்ஸ் வந்து ஹெவியாக ஃபீல் பண்ணுவாங்க. பட் இந்த Poco X6 Pro வந்து எனக்கு ஹெவியாகவும் இல்லை, லைட் வெயிட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் தான் இருக்குது. அண்டு ஹேண்டில் பண்ணுறதுக்கும் நல்லாவே இருக்குது. ஒரு ப்ரீமியமான மொபைல் மாதிரி தான் இருக்குது. ஓகே, இப்போ ஒரு சில பாயிண்ட்ஸ் எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அண்டு உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். பர்டிகுலர் டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டைம்லேயும் பிராண்ட்ஸ் வந்து ஒரு ஒரு மாடலில் போர்டு மற்ற விஷயங்கள் எல்லாமே மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ போர்டு தான் வந்து மெயினான விஷயம். ஸோ அந்த போர்டு பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக பிராண்டே தயாரிக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மேபி இருக்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரெட்மி அப்படின்னா ரெட்மி, போக்கோ ரெண்டுமே வந்து ஒரே பிராண்டு தான். அதே மாதிரி Vivo, Oppo, Realme and OnePlus, இதுக்கு கீழே வரக்கூடிய sub brand OnePlus Nord and ரியல்மியில் வரக்கூடிய நார்சோ அண்ட் ஆல்சோ விவோவில் வரக்கூடிய iQOO. So இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே பிராண்டு தான், ஒரே ஓனர் தான். ஸோ இது ரெண்டு தான் நம்ம வந்து மொபைல்னு சொல்லி அதிகமாக யூஸ் பண்ணுறோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சாம்சங். ஸோ அந்த சாம்சங்கில் தனியாக ஒரு பிராண்டு. சாம்சங் வந்து கொரியா பீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது கூடவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்ஜி அப்படின்னு ஒன்று சேல்ஸில் இருந்தது, இப்போ அது கிடையாது. ஜப்பான்லேருந்து வந்த ஒரு சில மொபைல்ஸ்லாம் இப்போ வந்து கிடையாது இந்தியாவில். ஸோ அதே மாதிரி ஐஃபோன் மட்டும்தான் இப்போதே இருக்குது. ஐஃபோன் பார்த்திங்கன்னா அமெரிக்காவுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ இந்த பிராண்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்பிள், சாம்சங் இது ரெண்டு தான் வந்து பிராண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றதெல்லாம் வந்து பிராண்டுன்னு சொல்ல மாட்டாங்க, இருந்தாலும் பிராண்டு அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ஸ்மார்ட் ஃபோன் வர்றதுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொரியா பீஸு, சைனா பீஸ் இது ரெண்டு தான் இருக்கும். ஸோ கொரியன் பீஸும் சைனா பீஸும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு குடிசை தொழில் மாதிரி போர்டு செய்யறதுலேருந்து மொபைல் செய்கிறது, மொபைலோடைய ஸ்பேர் பார்ட்ஸ் செய்கிறது, அதில் இருக்கக்கூடிய மொபைல் அசசரிஸ் செய்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா குடிசை தொழில் மாதிரி செஞ்சிட்ருப்பாங்க. ஸோ வெண்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தவங்க ஒரு ப்ராடக்ட் தயாரிக்கிறாங்க அப்படின்னா இதில் வந்து கேமரா ஒருத்தர்கிட்ட வாங்குவாங்க, போர்டு ஒருத்தர்கிட்ட வாங்குவாங்க, போர்டில் இருக்கக்கூடிய ரேமு, சிப்செட்டு, ஸோ இது எல்லாமே சிப்செட்னா ப்ராசஸர் ஒன்று ஒன்றும் பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஸ்பீக்கர்ஸு, அந்த ஸ்பீக்கர்ஸில் டால்பி அட்மோஸு, அது மேலே இருக்கக்கூடிய டிஸ்பிளே, டிஸ்பிளேவில் தனியாக கவர் ஆகக்கூடிய அந்த ப்ரொடெக்ஷன், ஸோ அதில் பல ரகங்கள் இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வெண்டார்கிட்டேருந்து தனித்தனியாக வாங்கி இவங்க அசம்பிள் பண்ணுவாங்க. ஸோ அப்படி அசம்பிள் பண்ணுறது தான் மேக்ஸிமம் எல்லா மொபைல்ஸுமே அப்படி தான் இருக்கும். அவங்களே தயாரித்து அவங்களே அசம்பிள் பண்ணுறதுன்னு பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு கம்மியாக தான் இருக்கும். கம்மியாக இருந்தாலும் முழுசாக அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் எனக்கு தெரிஞ்சு இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு பிராண்டு ஒரு மொபைல் நேம் போட்டு வருது அப்படின்னாக்கா அதில் வந்து உங்களுக்கு போர்டு பார்த்திங்கன்னா ஒருத்தர்கிட்ட மொத்தமாக செய்வாங்க. அதுலேருந்து சொல்லி இந்த X6 ப்ரோவுக்காக தயாரிக்கிறது ஒரு தனியாக ஒரு போர்டு. ஸோ அந்த போர்டு பார்த்திங்கன்னா X6 Pro அப்படிங்கிற மாடல் நேமுக்கு மட்டும்தான் வரும். ஸோ அடுத்ததாக வேறு ஒரு ஒரு மாடலுக்கு ஒரு ஒரு போர்டு. ஸோ அந்த மாதிரி தான் டிசைன் பண்ணுவாங்க. அதில் வரக்கூடிய சிப்செட்டு, அதில் வரக்கூடிய ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே தனித்தனியாக வந்து உங்களுக்கு போட்டு தான் வரும். ஸோ எல்லாமே வந்து எலக்ட்ரானிக்ஸ் தான். அதே மாதிரி பேட்டரியும் தனித்தனியாக தயாரித்து பிராண்டுங்கிறதுனால பிராண்ட் நேமோட உங்களுக்கு வரும். பிராண்ட் நேம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மொபைல்ஸ் இந்தியாவில் இருந்தது. பட் இப்போ வந்து லிமிட்டடாக தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன், பிராண்ட் நேம் இல்லாமல். ஸோ பட் இருந்தாலும் சைனாவில் தயாரிச்சிட்டு தான் இருக்காங்க அண்டு கொரியாலையும் தயாரிச்சிட்டு தான் இருக்காங்க. பட் அங்கங்கே நீங்கள் எங்கேயாவது ஒரு சில கடைகளில் பார்க்கலாம், இல்லை வெளிநாடுகளில் எங்கேயாவது வேணால் விற்கலாம். ஸோ இதே ரேஞ்சில் தான் வந்து உங்களுக்கு சாம்சங்கும் பார்த்திங்கன்னா போர்டு தனியாக தயாரிப்பாங்க, அதில் இருக்கக்கூடிய ஸ்பேர் பார்ட்ஸ் தனித்தனியாக இருக்கும். ஸோ ஒன்று ஒன்றும் பார்த்திங்கன்னா சாம்சங் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் செய்வாங்க. ஸோ அப்போ சாம்சங் மொபைல்லையும் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருக்குது. நான் ஃபேஸ் பண்ண வரைக்கும் புதிய சாம்சங் மொபைலில் ஏ சீரீஸில் நம்மளுடைய கமெண்ட் செஷனில் ரியல்மி அண்ட் சாம்சங்கில் ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்கிறதா போட்டிருக்காங்க. இருந்தாலும் நான் ஃபேஸ் பண்ண வரைக்கும் நிறையா வீடியோஸ் நான் போடாமலே இருக்கேன். ஸோ இந்த வைஃபை ஒர்க் ஆகாமல் இருக்கிறது, இல்லை ஹாட்ஸ்பாட் ஒர்க் ஆகாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பார்த்திங்கன்னா கம்மியான பட்ஜெட்டில் வாங்குகிற மொபைலில் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருக்கும். பட் காஸ்ட் வைஸ் அதிகமாக வாங்குகிற மொபைல்ஸில் பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அப்போ மற்ற விஷயங்கள் ஒரு சிலது நல்லா இருக்குது அப்படின்னும் போது நம்ம வந்து காம்ப்ரமைஸ் ஆகிடுவோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மொபைல் பிராண்ட் வந்து ஓரளவு ஓகேவாக இருக்கும். இன்னொன்று காஸ்ட் வைஸ் வந்து அதிகமாக இருக்கும்போது இப்போ இந்த மொபைல் வந்து விற்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 35,000 40,000 விற்கணும் அப்படின்னா இவங்க வந்து ஒரு 25,000 விற்கிறாங்க அப்படின்னா அந்த காஸ்ட் வைஸ் வந்து நம்ம காம்ப்ரமைஸ் ஆகிறோம். அப்போ காஸ்ட் வைஸ் காம்ப்ரமைஸ் ஆகிறதுனால இந்த மொபைலை வந்து நிறையா பேர் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. அதுவே காஸ்ட் வைஸ் இதை 40,000 வச்சா அந்த வாங்குறவங்களோட எண்ணிக்கை குறையும். ஸோ அதே மாதிரி தான் விலை கம்மியாக கிடைக்கிற மொபைலும் ஒரு 10,000த்தில் ஒரு 5G mobile வேணும்னு நினச்சிங்கன்னா இப்போவும் நீங்கள் போக்கோ, ரெட்மி இதை தான் செலக்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ மற்ற பிராண்ட்லேயும் போடுறாங்க, பட் அதில் இருக்கக்கூடிய அந்த குவாலிட்டியோட நம்ம செக் பண்ணும்போது, அதாவது ஸ்பெக் வைஸ் நம்ம செக் பண்ணும்போது ரெட்மி அண்டு போக்கோ ஸ்லைட்லி பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து இல்லை, எல்லாரோடைய கருத்தும். ஸோ அதனால் பெரும்பாலான மக்கள், அதாவது கம்மியான பட்ஜெட்டில் வாங்கக்கூடிய மக்கள் பார்த்திங்கனாக்கா இந்த ரெட்மி அண்டு போக்கோ தான் அதிகமாக வாங்குறாங்க. ஸோ அந்த கம்மியான விலையில் வாங்குகிற மக்கள் தான் வந்து அதிகமாக அந்த மொபைலில் யூஸ் பண்ணுறாங்க. அதையே கொஞ்சம் சாம்சங் மொபைலாக 10,000த்தில் நீங்கள் ஒரு மொபைல் வாங்குறீங்கன்னா ரெட்மியில் அந்த ஸ்பெக்கை போட்டு சாம்சங்கில் 18,000 இல்லை 20,000த்துக்கு இருக்கும். அட்லீஸ்ட் 15,000த்துக்கு மேலே தான் இருக்கும். 15,000த்துக்கு மேலே அந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ ஒரு 20,000த்துக்கு நீங்கள் ஒரு மொபைல் வாங்குறீங்கன்னா அப்போ 10,000த்துக்கும் 20,000த்துக்கும் கேப்பே 10,000 ரூபா இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் காஸ்ட் போட்டு மொபைல் வாங்குறாங்கன்னா அந்த 10,000 ரூபா மொபைலில் வாங்குறவங்க எந்த அளவு யூஸ் பண்ணுறாங்களோ அதில் பாதி தான் வந்து அந்த 20,000 ரூபா மொபைலை யூஸ் பண்ணுவாங்க. அப்போ யூசேஜ் வந்து கம்மியாயிடும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூசேஜ் அதிகமாகும் போது டேமேஜும் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ டேமேஜ் அப்படிங்கிறது ஃபிசிக்கலாக நம்ம கீழே போடுறதோ இல்லை வேறு ஏதோ சம்திங் பிரச்சனைகளாலோ நமக்கு டேமேஜ் ஆகிறது, ஸ்க்ரீன் டேமேஜ் ஆகிறது, இல்லை பேட்ரி சார்ஜ் நம்ம கண்டினியூஸாக போட்டு பேட்ரி உப்புறது, பேட்டரியை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணாமல் இருக்கிறது, இல்லை வேறு ஏதாவது ஒரு சில இஷ்யூஸ் வர்றது. ஸோ இந்த மாதிரி நம்ம பிரச்சனைக்காக நம்ம சர்வீஸ் பண்ணுறதும் பார்த்திங்கன்னா அந்த 10,000 ரூபா மொபைலை நம்ம மாற்றிட்டு வேறு மொபைலும் வாங்க மாட்டோம். பட் 20,000 30,000 போடுறவங்களாம் பார்த்திங்கன்னா சர்வீஸ் பண்ணாங்கன்னா வேறு மொபைல் மாற்றிடுவாங்க மேக்ஸிமம். எதனால் அப்படின்னு பார்த்திங்கன்னா அவங்க வந்து அந்த சர்வீஸ் பண்ணுற மொபைலை திரும்ப யூஸ் பண்ண மாட்டாங்க. அப்படியே யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் எக்ஸ்சேஞ்சில் போட்டுருவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த ப்ரீமியம் செக்டார் யூஸ் பண்ணுறவங்கலாம் பார்த்தாக்கா ஒரு மொபைல் வாங்கி 6 மாதம் இல்லை 1 இயரில் மாற்றிக்கிட்டே இருக்கிறவங்களும் இருக்காங்க. இல்லை காஸ்ட் வைஸ் அதிகமான மொபைல் பார்த்திங்கன்னா செகண்ட்ஸில் சேல்ஸ் பண்ணுறதை விட எங்கேயாவது எக்ஸ்சேஞ்சில் போட்டுட்டு இருக்கிறது தான் நம்ம அதிகமாக பார்த்துருப்போம். ஸோ ஒரு சில மொபைல்ஸ் மட்டும்தான் நம்ம வந்து எக்ஸ்சேஞ்சில் வர்றதோ, அதாவது செகண்ட் சேல்ஸுக்கு வர்றதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அந்த எக்ஸ்சேஞ்சில் போடுற மொபைல்ஸ் கூட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செகண்ட் சேல்ஸுக்கு வருது. ஸோ செகண்ட் சேல்ஸை பற்றி இப்போ நான் வந்து பேச வரல. ஸோ அப்போ புதிய மொபைல் நம்ம யூஸ் பண்ணுறோன்னா அதிகமாக யூஸ் பண்ணுற யூசேஜஸ் எதுக்கு அப்படின்னா கம்மியான விலையில் வாங்கக்கூடிய மொபைல்ஸுக்கு தான் யூசேஜ் அதிகமாக இருக்குது. அப்போ காசு அதிகமாக வாங்குகிற மொபைல் பார்த்தோம்னா நம்ம முடிஞ்ச வரைக்கும் லைட் யூஸ் தான் பண்ணிகிட்ருக்குறோம் அப்படிங்கிறது தான் கருத்து. ஸோ அதே மாதிரி தான் கேமிங் மொபைலும். கேமிங் மொபைல் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 40,000 வச்சாகணும், இல்லை 50,000 வச்சாகணும். அப்படின்னும் போது அந்த கேமிங் மொபைல் கிட்டத்தட்ட ஈக்குவலாக பர்ஃபார்ம் பண்ணுறது ஒரு 25,000, 20,000லேருந்து 30,000ல் நம்ம வாங்கி யூஸ் பண்ணும்போது அதுலேயும் கம்மியான பட்ஜெட்டில் கிடைக்கிறது பார்த்திங்கன்னா இந்த போக்கோ மொபைல்ஸ் மட்டும்தான் கம்மியான விலையில் கிடைக்குது. ரெட்மி மொபைல் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு காஸ்ட் வைஸ் அதிகமாக தான் இருக்குது. பட் அதோட சப் பிராண்டு போக்கோவில் வேணால் கம்மியாக இருக்குது. ரியல்மிலையும் அதே மாதிரி உங்களுக்கு மேபி ஆஃபரில் வேணால் கம்மியாக கொடுக்குறாங்க. ஸ்டார்டிங்கில் அவங்க உள்ளே நுழையும் போது என்ட்ரு ஆகும்போது கொடுத்தாங்க ஓப்போடைய சப் பிராண்டு. பட் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா காஸ்ட் வைஸ் அதிகமாக தான் இருக்குது. பட் இப்போ ரீசெண்டாக பார்த்திங்கன்னா ரியல்மியில் GT 60 and GT 6 இது ரெண்டும் ஓரளவுக்கு ரீசனபிளாக இருக்குது. பட் காஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா 30,000 40,000 இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போதும் நம்ம யூஸ் பண்ணுறதுல அதிகமான யூசேஜ் பார்த்திங்கன்னா இந்த கம்மியான விலையில் கிடைக்கக்கூடிய கேமிங் மொபைல் தான். அதனால் பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லைன்னு சொல்ல முடியாது, இல்லை மொபைலே சரியில்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். என்ன மாதிரி நிறைய நண்பர்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா ஏதோ சம் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லுவாங்க. பட் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். ஸோ அது யூஸ் பண்ணாமலே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. யூஸ் பண்ணுறவங்கள கேட்டால் மட்டும்தான் தெரியும். ஸோ அதனால் யூஸ் பண்ணுற நண்பர்கள்ட்ட வேணால் நீங்கள் மொபைல் எப்படி இருக்குன்னு கேட்டு பாருங்கள். ஸோ அவங்க எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறாங்கங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு நமக்கு தெரியாது. ஸோ ஒருத்தவங்க ஹெவியாக யூஸ் பண்ணுறாங்கன்னா எந்த ஒரு மொபைலாக இருந்தாலும் எத்தனை வருஷம் யூஸ் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். லைட் யூஸராக இருந்தால் எப்படி பார்த்தாலும் டெஃபினட்டாக ஒரு 2 to 3 years use பண்ணலாம். ஹெவி யூஸராக இருந்தால் 1 இயருக்கு மேலே ஒரு மொபைலை யூஸ் பண்ண முடியாது.
ஸோ அப்படியே ஹெவி யூஸை நீங்கள் 1 இயர்க்கு மேலே கண்டினியூ பண்ணி யூஸ் பண்ணாலும் மொபைலில் ஹீட்டிங் இஷ்யூ அதிகமாகவே தான் இருக்கும். அண்டு வேறு ஒரு சில பிரச்சனைகள் வரும். ஸோ அப்படி நீங்கள் பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணும்போது பேட்ரி வந்து உங்களுக்கு ட்ரெயின் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஸோ 1 இயருக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த புதிய மொபைலை உடனே விற்றுருவாங்க. ஸோ லைட் யூஸ் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விற்கிறதுக்கான சான்சஸ் கம்மியாக தான் இருக்கும். இல்லை மொபைல் மாற்றிக்கிட்டே இருக்கிறவங்க வேணால் விற்றுருவாங்க. ஸோ இப்போ கன்க்ளூஷனுக்கு வருவோம். நீங்கள் எந்த பர்பஸ்க்காக மொபைல் வாங்குறீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு திங்க் பண்ணிங்க, டிசைட் பண்ணிங்க. ஸோ அந்த பர்பஸ் எந்த மொபைலில் கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் நீங்கள் ஹெவியாக யூஸ் பண்ணும்போதோ இல்லை மல்டி டாஸ்கிங் பண்ணும்போதோ உங்களுடைய மொபைல் வந்து ஹீட் ஆகிற மாதிரி இருக்கோ இல்லை ஓவர் ஹீட் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ஓவர் ஹீட்டிங்லேயே சார்ஜ் போடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நெட்டை கட் பண்ணிவிடுங்க. நெட்டை கட் பண்ணிவிட்டு மொபைலில் கொஞ்சம் நேரம் கூல் பண்ண விடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சார்ஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். நெட்டை நீங்கள் ஆன்லேயே வச்சுட்டு சார்ஜ் போட்டிங்கன்னா கூட உங்களுடைய மொபைல் வந்து ஓவர் ஹீட்டில் சார்ஜ் 67 வாட்டாக இருந்தாலும் சரி, 120 வாட்டாக இருந்தாலும் சரி, அந்த சார்ஜ் ஏறும்போது இன்னுமுமே வந்து ஹீட்டிங் அதிகமாக தான் இருக்கும். ஸோ அப்போ ஹீட்டிங் அதிகமாக இருக்கிறதுனால அந்த ஃபுல் ஸ்பீடில் சார்ஜும் ஏறாது. நார்மலாக ஒரு ஆஃப் அன் ஹவரில் ஏறக்கூடிய சார்ஜ் பார்த்திங்கன்னா 1.5 மணி நேரமாக ஏறிட்டுருக்கும். 1.5 மணி நேரமாக ஏறினாலும் உங்களுக்கு சார்ஜ் வந்து பாதி தான் ஏறி இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் உங்களுடைய மொபைலில் இருக்கக்கூடிய ஓவர் ஹீட்டால் உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே டேமேஜ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. எப்படி நீங்கள் ஒரு பைக்கு எத்தனை சிசி பைக்காக இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸ் போனீங்கன்னா பைக்குக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுக்கணும். அப்படி இல்லாட்டி அந்த செயினும் செயின் ஸ்ப்ராக்கெட்டும் உங்களுக்கு கண்டினியூஸாக ரோலிங்லேயே இருக்கும்போது, அதுவும் ஹாட்டான டைமில் ரோலிங்லேயே இருக்கும்போது அந்த செயினோடைய பல்ஸ்லாம் இருக்குது பார்த்திங்கன்னா, என்ன தான் ஒரிஜினலாக இருந்தாலும் அது உடையிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த சின்ன பல்லும் இருக்கும், பெரிய பல்லும் இருக்கும். ஸோ அந்த ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய சின்ன பல்லும் உடையிறதுக்கான சான்சஸ் இருக்குது, ரியரில் இருக்கக்கூடிய பெரிய பல்ஸும் உடையிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ எனக்கு அது ரியலாக உடஞ்சிருக்கு கண்டினியூஸாக நான் பைக் ஓட்டும்போது. ஸோ அதனால் நீங்கள் எவ்வளோ ஒரு காஸ்ட்லியான மொபைல் வாங்கினாலும் சரி, அதில் நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிவிட்டு சார்ஜ் போடும்போது டெஃபினட்டாக நீங்கள் வந்து நெட்டை கட் பண்ணிவிடுங்க. இல்லை மொபைலில் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சார்ஜ் போடுறது பெஸ்ட் அண்ட் பெட்டரான சாய்ஸாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நமக்கு எப்போ ஹீட்டிங் இஷ்யூ அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நெட்டை ஆன் பண்ணிவிட்டு எங்கேயாவது லொக்கேஷன் போட்டு அந்த லொக்கேஷன்லேருந்து நீங்கள் எந்த லொக்கேஷனுக்கு போகிறீங்களோ அப்போ நீங்கள் கூகுள் மேப்பை யூஸ் பண்ணுவீங்க. அப்படி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அட்மாஸ்பியரும் ஹீட்டாக இருந்து நெட்டும் கிடைக்காம இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய பர்டிகுலர் மொபைல் ரொம்பவே ஹீட் ஆகும். அந்த டைமில் உங்களுக்கு சார்ஜ் ரெடியூஸ் ஆகிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் காரில் போனீங்கன்னா ஒரு வேளை ஏசி ஓட்ஸ்னால் மேபி உங்களுக்கு மொபைல் கூலாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். பட் நீங்கள் நடந்து போகிறீங்க இல்லை பைக்கில் போகிறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்கள் மொபைல் வந்து ஹீட் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் கண்டினியூஸாக அந்த ஆப்பை யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் நெட்டை கட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அட் ஏ டைம் உங்களுடைய மொபைலும் ரிலாக்ஸ் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறமா உங்களுடைய மேப்பை போட்டு கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை உங்களுடைய மொபைலில் இருக்கக்கூடிய அந்த செல்லுலார் ரிசப்ஷன்ஸ் சரியில்லை அப்படின்னா எந்த நெட்வொர்க் உங்களுக்கு நல்லா கிடைக்குதோ அந்த நெட்வொர்க் இருக்கக்கூடிய சிம் கார்டை யூஸ் பண்ணுங்கள். ஸோ தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் எல்லா நெட்வொர்க்கும் சூப்பராக கிடைக்கும்னு சொல்லவே முடியாது. ஏன்னா என்னுடைய நிறைய நண்பர்கள் பார்த்திங்கன்னா ஜியோ யூஸ் பண்ணுறதே கிடையாது. எதனால் அப்படின்னா சிட்டி உள்ளாரே ஜியோ யூஸ் பண்ணாத நண்பர்களும் இருக்காங்க. மெயினான ரீசன் டவர் கிடைக்கல அப்படிங்கிறது தான். ஆல்ரெடி வீடியோவில் நான் நிறைய தடவை போட்டிருக்கேன். ஸோ டவர் கிடைக்காத ஒரு சிம் கார்டை உங்கள் மொபைலில் போட்டுட்டு உங்கள் ஏரியாவில் டவர் இருந்தால் கூட அந்த டவர் ஒழுங்காக ஒர்க் ஆகாமல் இருக்கலாம். ஸோ அதனால் டவர் இல்லாத ஒரு சிம் கார்டை உங்கள் மொபைலில் போட்டுட்டு உங்கள் மொபைலில் வீணாக்காதீங்க. ஸோ அடுத்ததாக மூணாவதான விஷயம், நீங்கள் கேமிங் ஹெவியாக ப்ளே பண்ணுறீங்கன்னா ஹீட்டிங் அதிகமாக இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் வந்து கேம் ப்ளே பண்ணுறதை ஸ்டாப் பண்ணுறது தான் பெஸ்ட்டு சாய்ஸு. அதை யாரும் நிறையா பேர் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. எதனாலனா இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம ப்ளே பண்ணும்போது அந்த ஹீட்டு நமக்கு தெரியாது. ஸோ அந்த கேமில் இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டில் மட்டும்தான் நம்ம கான்சன்ட்ரேஷன் இருக்கும். ஸோ அதனால் கண்டினியூஸாக நீங்கள் ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 2 hours 3 ஹவர்ஸ்லாம் ப்ளே பண்ணுறீங்கன்னா டெஃபினட்டாக உங்கள் மொபைல்ஸில் பேட்ரி பாதிக்கப்படலாம், இல்லை போர்டு கூட பாதிக்கப்படலாம். ஸோ அதுவும் வந்து ஒரு இஷ்யூ தான். ஸோ அதனால் இது இந்த பர்டிகுலர் மொபைலில் மட்டும்தான் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. எல்லா பிராண்ட்லேயும் எல்லா மொபைல்ஸ்லேயும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் ஒரு சில மொபைல்ஸில் என்ன பண்ணுவாங்கன்னா ஆப்டிமைசேஷன் கொடுத்து உங்களால் கண்டினியூஸாக கேம் ப்ளே பண்ண முடியாத மாதிரி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிவிடுவாங்க. அதாவது கேமராவை நீங்கள் ஓப்பன் பண்ணி வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கீங்கன்னா கூகுள் பிக்சல் மொபைலாக இருந்தாலும் கேமரா ஆட்டோமேட்டிக்காக ஷட் டவுன் ஆகிடும். சம்டைம்ஸ் மொபைலே ஷட் டவுன் ஆனாலும் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறையா காஸ்ட்லியான மொபைல்ஸ்லேயே இருக்குது. ஸோ ஒரு சில கம்மியான மொபைல்ஸில் அதை கொடுப்பாங்க, ஒரு சில மொபைல்ஸில் கொடுக்க மாட்டாங்க. சிலது ஆட்டோமேட்டிக்காக சென்சார்ஸ் வேலை செய்யும், சிலதில் சென்சார்ஸ் வேலை செய்யாது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளும் இருக்குது. ஸோ நீங்கள் எவ்வளோ காசு போட்டு ஒரு மொபைல் வாங்கினாலும் சரி, அந்த மொபைல் பார்த்திங்கன்னா ஒரு மேன் மேட் ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுங்க. அது வந்து ஒரு மிஷின். அந்த மிஷினுக்கு உண்டான ஒரு ரெஸ்ட்டை டெஃபினட்டாக நீங்கள் கொடுங்க. அப்போ தான் உங்கள் மொபைல் வந்து நீங்கள் சொல்கிற பேச்சு கேட்கும். ஸோ நீங்கள் எதுவுமே ரெஸ்ட்டே கொடுக்காம அந்த மொபைலை வந்து கண்டினியூஸாக ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா மேபி அது வந்து சீக்கிரமாக டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது போக்கோ மட்டும் கிடையாது, எந்த ஒரு பிராண்டாக இருந்தாலும் பிரச்சனைகள் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஷார்ட்டாக முடிக்கலாம்னு பார்த்தா லென்த்தாக வந்துடுச்சு. இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் ஃபேஸ் பண்ணது ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எனக்கு மட்டும் இல்லை, மற்ற நண்பர்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான் இந்த வீடியோ. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, thank you for வாட்சிங்.